நட்புக்களே வணக்கம். Hi to all. இன்றைக்கி சோயா சங்க்ஸ் குருமா எப்படி பண்ணி பார்க்கலாம் வாங்க. 2 டேபிள் ஸ்பூன் நெய்யில் 3 பட்டை, 4 கிராம்பு, 2 ஏலக்காய், நீல வாக்கில் அரிஞ்ச வெங்காயம், பெரிய வெங்காயம், இது எல்லாத்தையும் போட்டு வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக ஒரு 6 பூண்டு, ஒரு 2 இன்ச்சு இஞ்சி இதையும் சேர்த்து போட்டுக்கோங்க. ஒரு 2 வதக்கு வதக்கினதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு தக்காளி, அதுக்கப்புறம் ஒரு 3/4 டீஸ்பூன் கிட்ட கரம் மசாலா, அரை டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், 3/4 டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு இது நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் அதை வதங்கி வரும்போது தண்ணி விட்டுக்கோங்க. சும்மா ஒரு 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 அரை டம்ளர் தண்ணி விட்டிங்கன்னா போதும். மீன் டைம் மிக்சியில் வந்து தேங்காய் ஒரு கப்பு, பொட்டுக்கடலை வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. பச்சை மிளகா காரத்துக்கு தகுந்தாப்புல போட்டுக்கோங்க. இது நல்லா காரம் இருக்கும், நான் 2 போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் சோம்பு அரை டீஸ்பூனு, ஜீரகம் ஒரு 1/4 டீஸ்பூன், மிளகு ஒரு அரை டீஸ்பூன் போட்டுட்டு இதை வந்து ஃபஸ்ட்டு அந்த தேங்காயை வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்ச அந்த வெங்காயம் தக்காளி இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்து போட்டு 2 ஓட்டு ஓட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் எண்ணெய் விட்டு பிரியாணி இலை போட்டுக்கோங்க. போட்டுட்டு மீல் மேக்கர் வந்து தனியாக நம்ம வேக வச்சு வடித்து வச்சுருக்கோம், அதையும் இதில் போட்டுக்கிறோம். போட்டுட்டு இந்த அரைச்சி வச்ச கலவை எல்லாத்தையும் சேர்த்து ஊற்றி கிண்டிட்டு அதிலேயே கொஞ்சம் தண்ணியும் கலக்கி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டிங்கன்னா இது நல்லா கொதி வரணும். கொஞ்சம் கொதி வரும்போது தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சரிங்களா? அவ்வளோதான். இது சிம்பிளான குருமா, சூப்பராக இருக்கும். டேஸ்ட் பாருங்கள்.